இப்போ அக்ரி ப்ராடக்ட் வெஸ்டீஜோட அக்ரி ப்ராடக்ட் இல்லைங்க, தென்னை மரத்துக்கான காம்பினேஷன் ஒரு 100 மரத்துக்கான காம்பினேஷன் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ அதோட டெமோ இது. Agri mass, agri nanotech, agri 82 and agri humic எல்லாமே 500 கிராம், 500 ml nanotech powder 500 gram. ஒரு 100 மரத்துக்கான தண்ணியை ஒரு ப்ளூ கலர் டேங்க்கில் பிடிச்சி வச்சுருக்கோம். 100 மரத்துக்கான மிக்சிங்க்கோசரம் இதை பிடிச்சி வைத்துள்ளோம்.
சரி, இதில் நீங்கள் இறங்கி ஏற மாதிரி நான்
நீங்கள் அந்த பக்கம் வாங்க.
இதில் இந்த agri humic, agri 82, nanotech, mass இவை அனைத்தும் ஒன்றாக கலந்து ஒரு மரத்துக்கு 2 லிட்டர் வீதம் 100 மரத்துக்கு தற்போது கொடுக்க போகிறோம்.
தாண்டி வந்து வாங்க.
கொடுத்த பிறகு ஒரு 44 5 நாள் கழிச்சு மரத்தை பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். அது கொடுத்ததுலேருந்தே தெரியும்.
10 நாளைக்கு நான் பேசுறேன்.
இப்போ அந்த கலவையை கலக்க போகிறோம்.
சரி
இடுப்பு கொஞ்சம் இதாகிடுச்சு.
சரி, இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்புறம் என்ன பண்ணுறது? இப்போ குட் மார்னிங். இப்போ வந்து தென்னை மரத்துக்கு உரம் கொடுக்கறத பற்றி இப்போ கொஞ்சம் பார்த்துடலாமுங்க.
சரி,
இப்போ வந்து இது நம்ம இது பழனி ஏரியா. சார் வந்து கருப்பு சார் ஆய்க்குடி விவசாயிகளாக இருக்காங்க.
ஆயிடுச்சு.
இதில் வந்து தென்னை மரம் இப்போ இது வந்து மூன்றாவது நான்காவது நிலைகளில் இருக்குதுங்க இது. அப்போ வந்து அக்ரி 82 ஒரு மரத்துக்கு 5 ml, agri humic 5 ml, agri mass ஒரு 5 ml, agri nanotech 5 gram. இது வந்து ஒரு மரத்துக்கு உண்டான 2 லிட்டர் தண்ணியில் அளவு. இப்போ வந்து நாங்கள் 100 மரத்துக்கு நாங்கள் கலக்கிறோங்க. 100 மரத்துக்குன்னா கிட்டத்தட்ட 200 லிட்டரு. இது ஒரு பேரல் 200 லிட்டரு. இது வந்து 100 மரத்துக்கு உண்டான அளவு இருக்குங்க.
ரைட்,
இப்போ இது எல்லாம் கலந்து இப்போ ஒவ்வொரு மரத்துக்கு 2 லிட்டரு விட போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறைச்சி,
தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் குறைச்சிக்க.
அதுதான் அப்பயே அண்ணன்கிட்ட கேட்டேன்.
ஏன்னா மருந்தெல்லாம் ஊற்றி கலக்கையில் வழியாக இருந்துச்சு.
லைட்டாக ஒரு இது மட்டும்
அந்த பக்கெட்டில் கூட எடுத்து வச்சுங்க, ஒரு பக்கெட்டில்.
ஒரு பக்கெட் மட்டும் எடுத்து அப்படியே வச்சுங்க.
அப்புறம் நம்ம கூட கலந்துக்கலாம்.
அப்போ போகும்போது ஊற்றிட்டு போயிடலாம்.
ம், படுத்து எடுத்துருவாங்க.
இன்னும் கூட கொஞ்சம்,
இன்னும் கூட இன்னொரு பக்கெட் எடுத்து அப்புறம் நம்ம கலந்துக்கலாம்.
கலந்துக்கலாம்.
இன்னொரு 2 பக்கெட் கொண்டு வந்தீங்கன்னா தான் மோந்து ஊற்றிக்கிறேன்.
மோந்து ஊற்றி கொண்டு ஒவ்வொரு மரத்துக்கு ஊற்றிக்கலாம்.
ஊற்றுறது
இப்போ ஓகே, இப்போ கலந்துருங்க.
இப்போ கலந்து இப்போ இது வந்து கலக்கிறது வந்து அக்ரி மாஸ் 1/2 லிட்டருங்க.
அக்ரி ஓகேங்க, அக்ரி மாஸ்
தண்ணியில் உள்ள விட்டு
உள்ளே விட்டு அதை ஆளாக இது பண்ணி அண்ணா, அக்ரி மாஸ் என்ன பண்ணும்?
அக்ரி மாஸ் வந்து பூ பாலை அதிகமாக வெடிக்குங்க.
ஓ.
மகரந்த சேர்க்கைக்கு அதிகமாக உதவி பண்ணும்.
உதவி பண்ணும்.
அதனால வந்து பூ பாலை அதிகமாக வர்றதுக்கு உண்டான செயலை அக்ரி மாஸ்.
அக்ரி மாஸ் பண்ணுது.
அதை கடைசியாக வச்சுக்கோங்க.
அது கடைசியாக வச்சுக்கலாம். அடுத்து
எப்பவுமே அது அக்ரி 82 கடைசியாக வச்சுக்கோங்க.
ஆ.
இது வந்து agri humic.
Humic.
Agri humic இது என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு
கலங்க நீங்கள்.
இது வந்து ஒவ்வொரு மரத்துக்கு ஏற்கனவே உரம் கொடுத்துருப்பாங்க அல்லது மக்காத குப்பைகள்லாம் போட்டிருப்பாங்க, செடி சத்து அதுகளை பூரா மக்க வச்சு உடனடியாக மரத்துக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை இது செய்யும்.
ஆ, அக்ரி ஹியூமிக் பண்ணுதுங்க.
போடுறோன்னா
ஆ, போதும்.
ஆ, அக்ரி நானோ.
அடுத்தது அக்ரி நானோ.
நானோடெக்.
இது வந்து 7 விதமான நுண்ணூட்டச்சத்து இருக்குதுங்க. இது வந்து இதை கொடுக்கறதுனால போடுங்க.
போடு போடுங்க.
இது கொடுக்கறதுனால மரம் வேர் வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி, இலை எல்லாமே வந்து இதனால வந்து மிக சிறப்பாக வளர்ந்து நல்லா காய்க்க, சைனிங் அண்ட் சேஃப் இதெல்லாம் நல்லா வரும்.
நல்லா கொடுக்கும்.
அதை ஒரு அலாசி அலாசி விட்டு சுற்றி விட்டு இது கட்டியாக இருக்குதா பவுடர்?
நான் உள்ள அப்படி
கல்ல இரு, இரு, கல்ல ஒரு கல்லை
ஒரு கலக்கிடுங்க.
ஒரு கல்லை கல்லை
அடுத்து கொஞ்சம் நல்லா வலுவலு ஒரு குச்சி செதுக்கி வைக்கணும். சும்மா அப்படி ஈஸியாக இருக்குங்க.
பைப்பு இருக்குங்க, பிவிசி பைப்பு இருக்கு.
ஆ, அது கூட போருங்க.
இப்போ இது ஏன் கடைசியில் வர்றோம்னா இது கொஞ்சம் நொர நொரன்னு வருங்க.
சரி.
நீங்கள் டேங்க்லேயே ஸ்ப்ரேயரோட கலந்தினால இது கடைசியாக தான் ஊற்றி பாருங்க.
சரி, இது இந்த அப்சா 80 மாதிரிங்க இல்லைங்களா?
82 இது 82 விழுக்காடுங்க.
சரிங்க.
போதும்.
அந்த ஏன் வேலை முதல்ல போட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ.
இப்போ இது நல்ல தரமானது எல்லாமே.
சரி.
ஜெல் டைப் இருக்குங்க. இது வந்து அக்ரி 82.
82.
அரை லிட்டருங்க, 100 மரத்துக்கு உண்டானது.
பூசுங்க. இதோட வேலைங்கண்ணா?
அக்ரி 82 என்ன பண்ணுதுன்னா இது ஒரு ஆக்டிவேட்டர். இது வந்து அது ஒட்டும் பசை ஒட்டும் திரவம். இதுக்கு என்னன்னா மண்ணில் வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுட்டே இருக்கும்.
தக்க வச்சுட்டே.
ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு 10 நாளைக்கு சேர்த்து தண்ணி விடாம இருந்தாலும் இதை வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கக்கூடிய வேலை அக்ரி 82.
அக்ரி 82.
மூடி போட்டு இல்லைன்னா கையில் பிடிச்சி
இன்னும் கொஞ்சம் மோந்து மூடி போட்டு.
நம்ம மரத்துக்கு இதுதான் சார்.
சரி.
உரமோ குப்பையோ எதுவுமே ஆல்ரெடி 10 வருஷம் ஆயிடுச்சு.
சரி. சரி.
ரசாயன உரமும் நம்ம யூஸ் பண்ணி.
சரி. இது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை விட்டுடலாங்களா சார்?
இப்போ வந்துங்க, ஏன்னா இது மண் நம்ம வந்து கெமிக்கல் உரம் ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனாலங்க இது வந்து ஒரு 3 முறை வந்து 1.5 மாதத்துக்கு கொடுத்துருங்க சார்.
சரி. சரி. சரி.
3 முறை 1.5 1 45 நாள் 45 நாள் 45 நாள்.
சரி.
அடுத்தது வந்து 60 நாள் 60 நாள் 60 நாள் 3 முறைங்க.
சரி.
அப்புறம் 90 நாள் 90 நாள் 3 முறை. அப்புறம் வந்து வருஷத்துக்கு 2 டைம்.
2 டைம்.
சரி.
அதுக்கும் அந்த பிடிப்பெல்லாம் நல்லா சரியாயிருங்க.
சரி.
மரம் இது செட் ஆச்சுன்னா நம்ம வருஷத்துக்கு 2 தடவை வச்சா போதும் உங்களுக்கு.
3, 4 மாதத்துக்கு ஒரு தடவை கூட விட்டுடலாம் சார். ஒன்றும் இல்லை.
இது வந்துங்க நல்ல ஈல்டு நல்ல க்ரோத் இருக்குன்னா நம்ம எப்படி 3 வேளை சாப்பிட்டே இருக்கோங்க.
சரி. சரி.
இப்போ வந்து தென்னை மரத்துக்குள்ள உரம் கொடுக்குறது வந்து டக்குன்னு ஒரே இதுக்கு வருஷம் வருஷம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை.
இன்னும் 2 பக்கெட் எடுத்துட்டு அது இருக்கும்.
இதை ஊற்றிடுறேங்க, ஊற்றிக்கலாம்.
ஃபுல்லாக
ஆ ஊற்றிடுங்க, ஊற்றிடுவது.
யூனிஃபார்ம் கலந்துக்குங்க சார். அப்புறம்
இல்லை, அது பிடிக்காது, தண்ணி கீழே போயிடும், பிடிக்காது.
ஹலோ ஊற்றா.
இன்னும் 2 பக்கெட் எடுத்துட்டு வாங்க.
கொஞ்சமாக ஊற்றி பாருங்க.
ஆ ஊற்று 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 இன்னும் ஊற்று ஊற்று ஊற்று.
ஏன்னா இதில் அரை அரை லிட்டர் போனாலும் ஒரு 2 லிட்டர் எக்ஸ்ட்ரா வருது.
தண்ணி அப்படி மரத்துக்கு போட
இந்த சைடு வந்து இதே அளவு 350 மரத்துக்கு.
கணக்காக.
அப்போ 300 மரத்துக்கு உண்டான அளவு இருக்குங்க.
சரி.
நீங்கள் 200 மரத்துக்கு விட்டுருங்க. இதே மாதிரி பாட்டில் 4 பாட்டில் விட்டுருங்க. நானோ டெக்கு, ஹியூமிக்கு, அதில் பாதி அடுத்ததில் வந்து அதில் பாதி பாதி
இப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஊற்றிட்டு இருக்கானா? இந்த மரத்துக்கு ஊற்றியாச்சு, ஊற்றியாச்சு.
இந்த மரத்துக்கு
அதுக்கு 1 லிட்டர் ஊற்றினா கூட போதும், கண்ணு தானே. 1 லிட்டர் போதும். அடுத்த மரத்துக்கு
என்ன
எப்படி மேலே இல்லை வயல் வயலாக போயிடுறீங்களா, வரி வரியாக போயிடுறீங்களா?
இல்லைங்க சார், வயல் வயலில் போயிடலாம்.
வயல் வயலாக போயிடலாம். அப்போ தான் கரெக்டாக.
அதுதான் ஈஸி.
அப்போ இதுலேயே ஊற்றுங்க.
அப்போ தான் மரம் மறக்காதுங்க.
சரி,
இல்லை ஒன்று ஊற்றிட்டு போயிடுவாங்க.
அப்போ இந்த மரத்துக்கு ஊற்றுங்க. இந்த மரத்துக்கு ஒவ்வொன்றா ஊற்றுங்க. இதெல்லாம் 2 லிட்டரு.
வேகமாக ஊற்றிட்டு போயிடும்.
ஏகமாக அப்படி ஊற்றுங்க.
மோட்டர்லாம் தெளிவாக போட்டுக்கிட்டு மரம் தெரியும் நுரையீரல்.
ஆ ரைட். நுர தெரியும்.
தண்ணி பாயுதா?
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. இப்போ ஒவ்வொரு மரத்துக்காக ஊற்றிட்டுருக்கோம். ஒரு மரத்துக்கு 2 லிட்டர் வீதம் 100 மரத்துக்கான கலவை.
தண்ணி பாயாத பக்கத்துக்கு போகாத.
இல்ல இல்ல பா வந்திருக்கியா?
பாஞ்சதுக்கு ஊற்றுங்க ஊற்று ஊற்று.
தம்பி இருந்தாங்க, தம்பி இருந்தாங்க.
ஐயோ.
ஒருத்தர் ஒருத்தர் அப்படி எதுக்கு கொண்டு வந்தாருங்கன்னா நீங்கள் ஊற்ற ரெண்டு ரெண்டு கப் ஊற்றி ஈஸியாக இருக்கும். நீங்கள் நடக்கணும்னே இல்லை, உங்கள்கிட்ட ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாருன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ ரைட்டு. இந்த பக்கம்.
சரி, இப்படியே வந்துருங்க. இப்படியே போங்க.
ஆ போங்க போங்க.
டப்பாவை கொடுக்க சொல்லி.
ஆ right okay.
வேகமாக.
ஆ அப்படி ஏகமாக தான் கரெக்டாக இருக்கும்.
அப்பா மோந்துட்டு வந்து.